வணக்கம் மக்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுறேன். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு ஒன்பது சீட் வண்டி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒரு பைக் வாங்கினாலே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்ச ரூபாய் தாண்டிருச்சு. வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு ஒன்பது சீட் வண்டி Tata sumo விட்டாங்க. ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ்க்கு சூப்பரான வண்டி. லோக்கல் யூஸுக்கு வந்து ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் போகிற மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பட்ஜெட்டுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது. Tata sumo விக்டா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் லைவ்ல இருக்குது. அடுத்த மூணு வருஷத்துக்கு எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. நீங்கள் ஒரு மெக்கானிக் குட்டி வந்து கூட செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. லோ பட்ஜெட்டில் ஒரு நைன் சீட்டர் சும்மா விட்டாங்க, குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இன்டீரியர் நல்லாவே இருக்குங்க. சீட் கவர் நல்லாவே போட்டிருக்காங்க. ஒரு ஒம்பது பேர் போகலாம். அதே மாதிரி என்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் சம்திங் ஓடி இருக்கு. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஓவரால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. ஸோ வெறும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோன்னே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு சூப்பரான வண்டிங்க, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம், இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு லோ பட்ஜெட் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு தேடலான்னு கிடைக்காது. ஸோ இதே மாதிரி நீங்களும் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் பட்டனே தட்டி விட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வெறும் ஒரு லட்சத்தி இருபது பட்ஜெட்டு, தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. லோக்கல் யூஸுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. ஸோ நல்லாவே இருக்குது. உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாவே இருக்குது. வண்டியோட எக்ஸ்டீரியர் பாருங்கள், நல்லாவே இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. டிஎன் முப்பத்தி மூணு. ஸோ Tata sumo டிஎன் இருபத்தி முப்பத்தி மூணு A A three nine eight eight. So exterior நல்லாவே இருக்குங்க. ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பட்ஜெட்டுக்கு சூப்பரான வண்டி. எக்ஸ்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ அப்படியே ஃப்ரண்டில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். எல்லாமே மேனுவல் டைப் தான் வரும். ஸோ பவர் ஸ்டேரிங் வந்துடும், மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப்பாக தான் இருக்கும். ஸோ இன்டீரியர் பாருங்கள். ஒரு ஒம்பது பேர் போகலாங்க. சீட் கவர் ஆவரேஜாக நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும்.
ஸோ பின்னாடி பார்க்கலாம். பின்னாடி ஒரு நாலு, நடுவில் ஒரு மூணு, முன்னாடி ஒரு ரெண்டு, ஒரு ஒம்பது பேர் உட்காரலாங்க. இல்லை டிவி எல்லாமே இருக்குது. லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. லோக்கல் அடி அடின்னு அடிக்கணும், டெய்லி ஏதாவது ஆளுங்களை ஏற்றிட்டு போகணும், அந்த மாதிரிக்கெல்லாம் சூப்பரான வண்டிங்க. லோக்கலில் ஃபேமிலியோடு போகிறதுக்கும் சூப்பரான வண்டி. ஸோ Tata sumo நைன்டி கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான வண்டி. ஸ்டெப்னி இருக்குது, அதுவுமே உங்களுக்கு ஆவரேஜாக இருக்கும். ஸோ Tata sumo விக்டா. ஸோ வண்டியோட பின்னாடி பார்க்கலாம். ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இருக்குது. இன்டீரியர் நல்லாவே இருக்குங்க, மேலே பார்த்தாலே தெரியும். ஸோ நல்ல ஒரு இன்டீரியர், என்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. ஒரு லட்சத்தி இருபது பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி. எக்ஸ்டீரியர்லாம் குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி இருபதுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கலாம். பவர் ஸ்டேரிங் தான் உங்களுக்கு. மற்றபடி எல்லாமே மேனுவல் டைப் தான். மேலே உங்களுக்கு டிவி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா டிவி இருக்குது. யுவராஜ் ரைஸ் பண்ண.